மகாபாரதத்தில் நிறைய கிளை கதைகள் உண்டு. அதில் ஒரு கிளை கதையில தான் தர்மம் எது அப்படின்னு சொல்லி விளக்கியிருப்பாங்க. கௌஷிகன் அப்படிங்கிற முனிவர் வந்து இருந்தார். அவருக்கு ஒரு சக்தி இருந்தது. அவர் கோவமா எது பார்க்குறாரோ அது அப்படியே எரிஞ்சிடும். ஒரு நாள் அவர் வந்து மரத்துக்கடியில் உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு கொக்கு மரத்து மேலே இருந்து அவர் மேலே எச்சம் போட்டுருது. அவருக்கு கோபம் வந்து உடனே அந்த கொக்கை வந்து கோவமா பார்க்குறாரு. அந்த கொக்கு உடனே எரிஞ்சிடுது. அடுத்த நாள் அவருக்கு பசிக்குதுன்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு முன்னாடி யாசகம் கேட்டு நிற்கிறாரு. அந்த வீட்டு பெண்மணி வந்து அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர கொஞ்சம் தாமதம் ஆயிடுது. உடனே அவர் வந்து கோவத்தோட அந்த பெண்மணியை பார்க்குறாரு. அந்த பெண்மணி வந்து சொல்றாங்க, என்ன கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த முனிவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி வீட்டில் இருக்கிற பெண்மணிக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுன்னு. அந்த முனிவர் வந்து கேட்குறாரு, உனக்கு எப்படிம்மா இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுன்னு. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் மிதிலையில போய் தர்மவியாதர் அப்படிங்கிறவரை போய் பாருங்க, உங்களுக்கு உண்மை வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவருக்கு ஒரே ஆச்சரியம். அவர் வந்து ஒரு கசாப்பு கடை நடத்தி வந்துட்டு இருந்தாரு. கௌஷிக முனிவரை பார்த்த உடனே, என்ன அந்த பெண்மணி தான் உன்னை அனுப்புனாளா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம், எந்த ஒரு தவ வலிமையும் இல்லாம ஒரு இறைச்சி விற்கிறவனுக்கு எப்படி வந்து ஞான திருஷ்டியால எல்லாமே புலப்படுது அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ தர்மவியாதர் வந்து கௌஷிக முனிவரை வந்து உட்கார வச்சுட்டு அவரோட பெற்றோருக்குண்டான கடமைகளை எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கௌஷிக முனிவர் கிட்ட வந்து பேசுறாரு. உனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, எப்படி இறைச்சி விற்கிறவனுக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட வாழ்க்கையில வந்து எல்லா கடமையும் நான் சரிவர செஞ்சிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு உண்டான கடமை எல்லாமே நான் சரிவர செஞ்சிட்டு இருக்கேன். அதனால தான் எனக்கு ஞான திருஷ்டியில எல்லாமே புலப்படுது. ஆனால் நீயும் தவம் செய்கிறேன் அப்படிங்கிற பேர்ல உங்க அம்மா அப்பாவை அப்படியே விட்டுட்டு வந்துட்ட. அவங்க இப்போ கண்ணு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முதல்ல அவங்கள போய் நீ பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க அவங்களோட கடமையை வந்து சரிவர செஞ்சாலே அதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிய வைக்கிறாரு.